இளம் தலைவர் உதயநிதி பிறந்தநாள் விழா தனி மனிதருக்கான பிறந்தநாள் விழா அல்ல, திராவிட தத்துவம் வாழ வேண்டும் என்பதற்காக நாட்டை ஆள வேண்டும் என்பதற்கான விழா என்று கழக துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா எம்பி வாழ்த்துரை. தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை திருவொற்றியூரில் கல்லூரி மாணவிக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் தூய்மை பணியாளர்கள் உட்பட ஆயிரம் பேருக்கு தலா ஐந்து கிலோ அரிசி, சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் மற்றும் இரண்டாயிரம் பேருக்கு அறுசுவை பிரியாணியை கழக துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா எம்பி வழங்கினார். தமிழ்நாடு துணை உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக சார்பில் இரண்டாயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அறுசுவை பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சி திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளரும் மண்டல குழு தலைவருமான திமு தனியரசு ஏற்பாட்டில் மாவட்ட செயலாளர் மாதவரம் சுதர்சனம் எம்எல்ஏ தலைமையில் சன்னதி தெருவில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கழக துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா எம்பி கலந்து கொண்டு கல்லூரி மாணவிக்கு கல்வி உதவித்தொகை, தூய்மை பணியாளர்கள் உட்பட ஆயிரம் பேருக்கு தலா ஐந்து கிலோ அரிசி, சேலை மற்றும் இரண்டாயிரம் பேருக்கு அறுசுவை பிரியாணி வழங்கினார். இந்த நிகழ்வில் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி, சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர், மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி கணேசன், தொகுதி பொறுப்பாளர் மோகன் உட்பட மாவட்ட, பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு அணிகளை சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பின்னர் மேடையில் பேசிய துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா எம்பி, திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் இயக்கம் இந்த மண்ணில் மொழியை காப்பதற்கு பேரறிஞர் அண்ணா அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டு தலைவர் கலைஞர் ஐம்பதாம் ஆண்டு காலம் இயக்கத்தின் தலைவராக ஐந்து முறை முதலமைச்சராக பணியாற்றி அதற்கு பிறகு இந்த கொள்கை இல்லை என்றால் திராவிட தத்துவம் தமிழர்களை காப்பாற்றுவதற்கு நாதி இல்லாமல் போய்விடும் என்பதற்காக அண்ணா வழியில் கலைஞர் வழியில் காப்பாற்றுகின்ற ஒரு மகத்தான தலைவராக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இந்தியாவில் உள்ள மாநிலங்களின் அமைச்சர்கள் வியப்போடு திரும்பி பார்க்கின்ற முதலமைச்சராக மு க ஸ்டாலின் தொடர்ந்து இருந்து இயக்கத்தை நடத்தி வருகிறார். கலைஞர் அவர்கள் இன்றைய தலைவரை எப்படி தயார் செய்தாரோ அதே போல தத்துவம் வாழ்வதற்கு, திராவிடம் வாழ்வதற்கு, தமிழ் வாழ்வதற்கு, சமூக நீதிக்கு, பெண் உரிமைக்கு, எல்லா உரிமைகளுக்கும் போராடுகின்ற இந்த இயக்கம் தலைவர் இருக்கும் பொழுது எப்படி ஸ்டாலின் என்கின்ற மா மனிதரை கொண்டு வந்து நிறுத்தினாரோ அதே போல் நம்முடைய தலைவர் கட்சியின் தலைவராகவும் ஆட்சியின் தலைவராகவும் பணியாற்றுகின்ற அதே காலகட்டத்தில் கட்சி தலைமையும் ஆட்சி தலைமையும் எதிர்காலத்தில் பணியாற்றுகின்ற வழமை உள்ள தலைவராக இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் நாம் இன்று பார்க்கிறோம். இது தனி மனிதருக்கான பிறந்தநாள் விழா அல்ல, தத்துவம் வாழ வேண்டும் என்பதற்காக இருக்கின்ற விழா. திராவிட தத்துவம் வாழ வேண்டும் என்பதற்காக, நாட்டை ஆள வேண்டும் என்பதற்காக விழா என்று வாழ்த்துரை வழங்கினார்.
உரிமைகளுக்காகவும் போராடுகின்ற கலைஞர் இருக்கிற போது எப்படி ஸ்டாலின் என்ற மாமனிதரை கொண்டு வந்து நிறுத்தியதோ அதை போல இன்றைக்கு நம்முடைய தலைவர் ஆட்சியினுடைய தலைவராகவும் கட்சியினுடைய தலைவராகவும் இருந்து பணியாற்றுகின்ற அதே காலகட்டத்தில் அந்த கட்சி தலைமையும் ஆட்சி தலைமையும் எதிர்காலத்திலே கையாளக்கூடிய வல்லமைமிக்க ஒரு தலைவராக நம்முடைய இளம் தலைவர் அன்பு சகோதரர் இளவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நாம் இன்றைக்கு பார்க்கிறோம். எனவேதான் நமக்கு பிறந்த நாள் விழா. இது தனி மனிதனுக்கான பிறந்த நாள் விழா அல்ல, இது தத்துவம் வாழ வேண்டும் என்பதற்காக நாம் எடுக்கின்ற விழா. திராவிட தத்துவம் வாழ வேண்டும் என்பதற்காக, இந்த நாட்டை ஆள வேண்டும் என்பதற்காக எடுக்கப்படுகிற விழா. எனவே அந்த விழாவில் உங்களோடு சேர்ந்து நானும் ஆரோக்கிய இளவர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பல்லாண்டு வாழ்க என்று வாழ்த்தி இனத்திற்கும் மொழிக்கும் அவர் இன்னும் நிறைய பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வருகை தந்த உங்கள் அனைவரையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.
போங்கப்பா, அப்படியே மூவ் பண்ணுங்க, அப்படியே மூவ் பண்ணு, பின்னாடி மூவ் பண்ணு, அப்படியே அப்படியே பின்னாடி மூவ் பண்ணு. மூவ் பண்ணு, அப்படியே மூவ் பண்ணு. பா, நீ ஓரப்பா, பிளேட்டை ஓரம் கொடுத்துருவா, ஓரம்.
இளம் தலைவர் உதயநிதி, துணை முதலமைச்சர் உதயநிதி, துணை முதலமைச்சர் உதயநிதி, துணை முதலமைச்சர் உதயநிதி, துணை முதலமைச்சர் உதயநிதி, இளம் தலைவர் உதயநிதி, இளம் தலைவர் உதயநிதி, இளம் தலைவர் உதயநிதி, துணை முதலமைச்சர். அவசரப்பட தள்ளாதீங்க. பொறுமையா ஒவ்வொருத்தரா வாங்க. டோக்கன் வச்சிருக்க யாரும் தள்ளாதீங்க, பொறுமையா வாங்க. டோக்கன் வச்சிருக்க எல்லாருக்கும் இருக்கு, யாரும் அவசரப்படாதீங்க, தள்ளாதீங்க. எல்லாம் வயசானவங்களா இருக்காங்க, தள்ளி விட்டாதீங்க, பொறுமையா வாங்க. உங்க எல்லாருக்கும் இருக்கு.